Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ திருச்செந்தூரில் முருகன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நடைபெற உள்ளது. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம திருச்செந்தூர் மகா கும்பாபிஷேகத்தை பற்றி பார்க்கலாம். முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் வருகிற 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள் விமரிசையாக நடைபெற உள்ளது. முருகனின் ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் பல்வேறு அதிசயங்களை கொண்ட கோயிலாகும். திருச்செந்தூரை தவிர மற்ற 5 படை வீடுகளும் மலைப்பகுதிகளில் அமைந்திருக்க திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள கோயிலாகும். கோயிலின் கிழக்கு வாசலில் இல்லாமல் மேற்கு வாசலில் ராஜகோபுரம் அமைந்துள்ள ஒரே கோயிலாகும். அதே போல ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமே ராஜகோபுரம் திறக்கப்படும் கோயிலும் திருச்செந்தூர் முருகன் கோயிலே என்பது குறிப்பிடத்தக்கது. தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற சங்ககால இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ள முருகன் கோயிலும் திருச்செந்தூர் மட்டுமே ஆகும். கடற்கரையை ஒட்டியே அமைந்துள்ள இந்த கோயில் 3000 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இதுவரை எந்த பாதிப்போ மண்ணரிப்போ ஏற்படவில்லை என்பது கட்டிட பொருளாளர்களால் கூட நம்ப முடியாத அதிசயமாக இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. கடந்த 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியால் கூட எந்த பாதிப்பும் இல்லாத கோயிலாகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பிரம்மாண்ட கோயிலை திருச்செந்தூரில் வாழ்ந்த மௌனசாமி, ஆறுமுகசாமி, காசிசாமி, வள்ளி நாயகசாமி மற்றும் தேசியமூர்த்தி சாமி ஆகிய 5 துறவிகள் கட்டியது பெரும் வியப்புக்குரியதாகும். அதே போல குமரகுருபரர், பகழிக்கூத்தர், ஆதிசங்கரர், தேவராய சுவாமிகள், வீரபாண்டிய கட்டபொம்மன் உள்பட ஏராளமானவர்கள் திருச்செந்தூர் முருகனின் நேரடி அருள் பெற்றவராவர். கோயில்களில் ஆகம விதிப்படி பொதுவாக 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்பது விதிமுறையாகும். அதன்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற 7ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 6:15 மணி முதல் 6:50 மணிக்குள் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ராஜகோபுரத்தின் அருகில் பிரம்மாண்டமாக 76 குண்டங்களுடன் யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, பார்வதி அம்பாள், கரியமாணிக்க விநாயகர், வள்ளி தெய்வானை அம்பாள் ஆகியோருக்கு கோயில் உள்பிரகாரத்தில் கடந்த 1ஆம் தேதி முதல் யாக பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மொத்தம் 12 கால யாக பூஜைகள் நடைபெற இருப்பதில் 7ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு 12ஆம் கால வேள்வி வழிபாடு, வேள்வி மகா தீபாராதனை, யாத்ராதானம் ஆகியவை நடைபெற உள்ளன. காலை 5:30 மணிக்கு கடங்கள் மூலாலய பிரவேசம் செய்யப்படும். அதன் பின்னர் காலை 5:15 மணிக்கு மேல் விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெறும். திருச்செந்தூர் குரு ஸ்தலம் என்பதால் இங்கு சென்று வரும் பக்தர்கள் வாழ்வில் பல நன்மைகள் உண்டாகும். முருகன் அருளால் திருமண தடை நீங்குதல், குழந்தை பாக்கியம் பெறுதல், தொழில் விருத்தி அடைந்து துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தை காண நேரில் செல்ல முடியாதவர்கள் இணையதளம் மற்றும் நேரலையில் ஒளிபரப்பும் டிவி வாயிலாக கண்டு திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.